கோவை காரமடை அருகே காட்டுப்பன்றியை வேட்டையாடிய நபர் பிடிக்கச் சென்ற வனத்துறையினரின் வாகனம் மீது சரமாரியாக கல்வீசி தாக்குதல் கத்திய அறிவாலை காட்டி மிரட்டல் கோவை காரமடையை அடுத்துள்ள கண்டியூர் பகுதியில் காட்டுப்பன்றி வேட்டை தொடர்பாக கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் அப்பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவரது வீட்டில் சோதனையிட்ட போது இறைச்சி மட்டும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது வெங்கடேஷ் தப்பி ஓடியுள்ளார் அவரை வனச்சரகர் ரஞ்சித் தலைமையிலான வனத்துறையினர் தேடி வந்தனர் இந்நிலையில் இன்று காலை அவரை பிடிப்பதற்காக வனவர் தலைமையிலான வனத்துறையினர் காட்டுப்பன்றி வேட்டையில் ஈடுபட்டு தேடப்பட்டு வந்த வெங்கடேஷ் என்பவரது வீட்டிற்கு சென்றபோது அவரது தந்தை செல்வராஜ் என்பவர் வனத்துறையினரை தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார் மேலும் அவரது செல்போன் மூலமாக கருப்பசாமி என்பவரையும் தனது வீட்டிற்கு வரவழைத்துள்ளார் தொடர்ந்து வனத்துறையினர் வெங்கடேசன் மனைவியிடம் வனச்சரக அலுவலகத்திற்கு வெங்கடேசை வருமாறு கூறிவிட்டு அங்கிருந்து செல்ல முற்பட்டுள்ளனர் அப்போது அவர்களை வழிமறித்த கருப்பசாமி மற்றும் செல்வராஜ் உள்ளிட்டோர் அவர்களை தகாத வார்த்தைகளால் பேசி வனத்துறையினரையும் வனத்துறையினரின் வாகனத்தையும் கற்களை வீசி தாக்கியுள்ளனர் இதில் வனத்துறையினர் வாகனத்தின் முன்பக்கம் மற்றும் பின்பக்க கண்ணாடிகள் முழுவதுமாக சேதமடைந்துள்ளன வனத்துறையினருக்கும் லேசான காயங்கள் ஏற்பட்டது மேலும் அறிவால் கத்தியை காட்டி வனத்துறையினரை மிரட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர் இது குறித்து அறிந்த வனசரகர் ரஞ்சித் தலைமையிலான வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் வேட்டை கும்பல் வனத்துறையினரை தகாத வார்த்தையால் பேசி தாக்கவும் வனத்துறை வாகனத்தை கல்வீசி தாக்கவும் முயன்ற வீடியோ தற்போது வெளியாகி உள்ளது இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது காட்டுப்பன்றி வேட்டையில் ஈடுபட்ட நபரை பிடிக்க முற்பட்டபோது வனத்துறையினர் மீதும் வனத்துறையினரின் வாகனம் மீதும் சரமாரியாக கல்வீசி தாக்கப்பட்டதுடன் கத்தி மற்றும் அறிவாளால் மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்பட்ட ஏற்படுத்தியுள்ளது பாரு பாரு பத்தி ஆரம்பிச்சான் பா வந்துட்டான் நான் போய்ட்டே இருக்கு நான் பாரு பாரு பண்ணு பண்ணு दे आ यार जिस दिन है जिस दिन है ये जिस दिन है ये जिस दिन है गाड़ी उठ रही है तेरे पास दिन है भैया साथिन के है आज काम में तेरे भैया साथिन के है क्या कर रहा है जरूर जरूर दिख क्या नमस्ते फोटो ले क्यों ना आई गाड़ी

ભાઈ એ બધી સાંકળાઓ પામો બધી આની તો ભાઈ ભંજીએ તો ને પોટ હેડિંગ बैसा अगे दिखे तीर। तीर। ना, बैसा दिखे, बैसा दिखे, जरूर दिखे, बैसा दिखे, हाँ, काम है तेरे बैसा दिखे, जरूर दिखे, नमस्ते, पॉटर उठोगे, आइए आइए